முகமது சிராஜிய தங்கமே காப்பாத்தி போட்டோடா சாமி எங்களை. எப்போடான்னு இருந்தாலுங்க மானம் மரியாதை எல்லாம் கப்பலேறி போயிருக்கும். முப்பதே ரன்னு, நாலு விக்கெட்டு கையில எப்படி தலைவன் முடிச்சு விட்டாப்புல பாத்தீங்களா? ஒரு மிஷின் மாதிரி பவுலிங் போட்டிருக்காப்புல இந்த சீரியஸ்ல இருநூறு ஓவர். அப்பா, தலைவனுக்கு கிரிக்கெட் மேல எவ்வளவு வெறி இருந்தா இப்படி காட்டுத்தனமா பவுலிங் போடுவான். அதுவும் இன்னைக்கு போட்ட பால் ஒன்னு ஒன்னு ஜிங்கு சக்கு ஜிங்கு சக்குன்னு விக்கெட் விழுற மாதிரியே இருக்கு எல்லாமே. தலைவன் உண்மையாவே ரொம்ப ரொம்ப அண்டர் ரேட்டட். உண்மையாவே நீ ரியல் ஹீரோயா, சும்மா சொல்லக்கூடாது. பிரசித் கிருஷ்ணாவும் சும்மா தரமா பவுலிங் போட்டிருக்காப்புல இந்த match. One of the best test series. அஞ்சு டெஸ்ட் மேட்சுமே அஞ்சாவது நாள் தான் எவன் வின் பண்ணுவானே கன்ஃபார்ம் பண்ண முடியுது. இந்த மேட்சை மட்டும் விட்டுருந்தோம் வைங்க, மூணுக்கு ஒண்ணுன்னு நம்ம நிலைமை ரொம்ப மோசமா போயிருக்கும். எப்படான்னு காத்து இருந்தானுங்க சில பேரை. இப்ப அவங்க வாயில சாணியை கொண்டு வீசின மாதிரி இருக்கும். அப்புறம் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிட்டு போங்கடாயாவா.